யாழ்ப்பாணத்தில் சற்று முன் வீடொன்றில் கொள்ளையிட முயன்ற சந்தேக நபர் ஒருவர் நாயால் கடியுண்ட நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் கூறுகின்றார். யாழ்ப்பாணம் sandilippai பகுதியில் இன்று இரவு பத்து மணியளவில் இந்த சம்பவம் நடந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், sandilippai பகுதியில் உள்ள வர்த்தகர் ஒருவரின் வீட்டில் நாய் குரைத்ததை தொடர்ந்து திடீரென்று ஆணொருவர் அலறும் சத்தம் கேட்டுள்ளது. இதனையடுத்து வீட்டு உரிமையாளர்கள் கதவை திறந்து வெளியில் வந்து பார்த்தபோது இளைஞர் ஒருவரின் டவுசர் சிப் உள்ள பகுதியில் அவர்களது வளர்ப்பு நாய் கவ்வி பிடித்தவாறு நின்றுள்ளது. இதனால் வலி தாங்காது குறித்த இளைஞன் அலறி அடித்தவாறு நின்றுள்ளார். எவ்வாறாயினும் உடனடியாக செயற்பட்ட வீட்டு உரிமையாளர்கள் வேகமாக செயற்பட்டு நாயின் கடியிலிருந்து அந்த இளைஞனை மீட்டுள்ளனர். இதன்போது அவ்விளைஞனின் பிறப்புறுப்பு பகுதியில் நாயின் பற்கள் பதிந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதற்காக இங்கு வந்தாய் என்று குறித்த இளைஞனை விசாரித்த போது ஹெல்மெட் அணியாமல் வந்தபோது போலீசார் விரட்டியதனால் மோட்டார் சைக்கிளை மறைவாக நிறுத்திவிட்டு ஒளிப்பதற்காக மதிலேறி பாய்ந்து வந்ததாக குறிப்பிட்டார். இதன்போது அந்த நாய் தன்னை கடித்து விட்டது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் குறித்த இளைஞன் அப்பகுதியில் பல திருட்டு சம்பவங்களுடன் தொடர்பு பட்டுள்ளதாகவும் அடிக்கடி போலீசார் அவரை தேடி வருவதாகவும் ஊர் மக்கள் குறிப்பிட்டார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.